அம்மா அம்மா அம்மா
ஏய், எங்க போயிருந்த?
அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா.
எங்க போயிருந்த? அரண்மனை அரண்மனை போட்ட வேலை போட்ட வேலை.
அம்மா
ஏய்,
ஐயோ, நீ கதவு சாத்தி அம்மா.
போட்ட வேலை போட்ட மாதிரி எங்க போயிருந்த?
ஓ ஓ ஓ, கதவு சாத்தி அவங்க எல்லாரும் பாக்குறாங்க. ஒரு
அம்மா,
என்னதுரா
எங்கடி போயிருந்தா? எங்க போன?
நான் என்னம்மா தவறு செய்து எதற்காகம்மா என்ன அடிக்கிறீங்க?
நான் தவறு செஞ்சியா? போட்ட வேலை போட்ட மாதிரி இருக்குது, எங்க போயிருந்த? ஆ,
அம்மா, இன்றோ என்னுடைய தாய்க்கு நினைவு நாள் அம்மா. என்னுடைய தாயுடைய சமாதிக்கு சென்று என்னுடைய தாயை வணங்கிட்டு வந்த.
அந்த கீர்த்தி தேவடைய சமாதிக்க போயிருந்த.
ஐயா
ஏய் ஏய் ஏய்,
மா, ஓ, எவருமா அவ தாய் நான் நீ பேயா?
ஏந்திரு ஏந்திரு. டேய்,
நீ பேயா? ஏய், அம்மா. ஓட்ட ஓட்டி வா அப்படியே.
ஐயோ
பேசக்கூடாது. ஆ, ஏய்,
அம்மா, எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு,
விடாத அவளை,
எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு.
சாமி நீ இருக்கே கோவில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டினா உங்கிட்டையே
விடாத அவளை, விடாத.
போனண்டா.
வேண்டிக்கிறேன், என்ன உயிர் பழச்சி வா அம்மா, ஏ அம்மா எழுந்து வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்ல அம்மா அம்மா,
யாரு அம்மா?
யாரு? ஏய்,
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் மூழிச்சி பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து.
யார் யார் அம்மா? யார் யார் அம்மா? அவர் உள்ளம்மா எனக்கு இங்க வந்து தீர்மாண்டா.
என்னை பெத்த அம்மாவே, என் ஆச அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
ஏய், யார் தாய்? யார் தாய்?
செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
ஏய்.
நெஞ்சி படக்கே ரத்தோ கொதி கொதிக்க சின்ன மக வந்து இருக்கே கண்மூழிச்சி பாரம்மா, செல்ல மக வந்து இருக்கே வாய் தீர்ந்து
யாரு முடிச்ச நாயா? யார யார
என் ஆசை அம்மாவே, என்னை பெற்ற அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
யார
செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ என்ன நம்மோ நான் நினைச்சு பயந்து போனப்பா.
செத்தால
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிடுச்சோ.
என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ என்ன நம்ம நான் நினைச்சு பயந்து போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏன நம்ம வந்துடுச்சோ ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னன்னு சொல்லம்மா. கடைசியா பிறந்தவனே அம்முன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்து இருக்கே பேசாம படுத்திட்டியே. என்ன நீ ஆளாக எத்தனையும் கஷ்டப்பட்டேன், பட்ட கடை தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துட்டே.
என்ன பெத்த அம்மாவே, என்னாத்த அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா. செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
எங்க வைக்கிற காலை வெட்டன்னு வச்சுக்கோ.
கண்ணு பட்ட பசுமாடி தாங்க என்ன பார்க்காம என்னை வளர்த்த ஆத்தானே எங்கன்னு கேக்குதம்மா.
கண்ணு போட்ட பசுமாடி தாங்கான்னு பார்க்காமே
என்ன பார்க்காம எங்க தாத்தானி எங்கேன்னு கேக்குதம்மா. கண்ணு பட்ட பசுமாடி தாங்க என்ன பார்க்காம என வளர்த்த ஆத்தானி எங்க அண்ணன் கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயோ சோறுன்னு போடுதுன்னு நம்ம வீட்டு வாசலில மாட்டி
நிக்குதம்மா.
நீல வெளிநாட்டே வந்து பார்க்க மாட்டாயா? தீயா எரியுதம்மா, வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமோ காத்து இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா?
என்ன பெற்ற அம்மாவே, என்னாத்த அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன், கண் திறந்து பாரம்மா, செல்லமாக வந்திருக்கேன், வாய் திறந்து பேசம்மா.
அம்மா கடிக்கடி மெல்ல வந்துடும், அவ்வளவுதான்.
அப்பா
டேய் என்னது மருந்து வருமா?
மெல்ல வந்துச்சுன்னா மெனி பிடிச்சி போட்டோம்.
வச்சா வச்சுக்காதா. டேய் புர்ரா இதை, புர்ரா இதை, அர்ரா புர்ரா அர்ரா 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 அர்ரா.
நீ பண்ண பெத்தா ஆ அடிக்கிறமா அவளை.
நல்லா
ஐயவா சொல்லுங்க. அடி ஓட்டா சப்பு சூத்தி மா, அவள் எப்படி ஆச்சு மாத்தியா இல்லையா?
எப்படிமா ஆச்சா? எஸ்எல்லா எப்படி ஆச்சா?
என்ன என்ன
அவளாடுறானா என்ன ஒரு என்ன இது?
உன்னை அடிச்சா? ஐயோ அம்மா சூத்து குண்டு குண்டா வீங்கிட்டு.
ஏய் தனினே,
அம்மா,
வாடிங்க.
வீடு இல்லை, இது வீடு இல்லை, வாசல் இல்லை,
என்னம்மா பாவம் செய்து ஏம்மா
தா
என்ன பாவம் செய்தியா?
இப்படி அடிக்கிறீங்க?
கது சாத்து.
செத்தால அவ கூட சாவுதாண்டி.
இந்தா சாப்பிட அடிக்க.
செத்தால அவ கூட போய் சாவுதானே?
வாமா ஏற்கனவே
என்ன இது நீலி விட்டுனுக்குற?
அம்மா வலிக்குதுமா, அடிக்காதீங்கம்மா.
வாமா ஏற்கனவே தொண்டை கட்டி நிக்குது பாரு உனக்கு.
டேய் என்னடா தோட்ட மாறா,
என்ன தொண்டை கட்டின்னு இருக்குது?
என்ன பண்றா?
செக்ஸ் மாத்திரை போடுங்க.
போ வச்சுக்கா.
ஐயோ, மாத்திரை.
ஏய் எடுத்துட்டு வாடா.
தரமா.
எந்த வீட்டுலடா கக்கூஸ் காய மோது பாரா.
ஐயோ சீ.
டேய் நல்லா மோது பாரா. ஆ நல்லா மோது பாரா.
ஐயோ
ஆ என்ன மோது பாரா, மோது பாரு, மோது மோது பாரு.
இல்லம்மா, எந்த என் ஜகாத்தி வச்சு குடும்பம் பண்ணிருப்பாத்து.
எவடி இதை குடும்பம் பண்ணிருப்ப?
என்ன அம்மா நீட்டுக்குதா அம்மா அது.
ஆ எத்தனை வருஷம் ஆகுது இந்த தொடப்பத்தை வாங்கி? என்னைய திட்டி என் சக்காத்திங்களே
ஐயோ அது குனிவே தேவையில்லையம்மா, அப்படியே நின்னுங்கன்னே பெருக்கிடலாம்.
பாருடா, என் மாத்தி வச்சு போய்க்குது பாரு.
ஏம்மா கரெக்டா ஒரு மாயந்தாம்மா.
கொடுப்பா, நல்லா தான் இருக்கு பாத்தியா?
மாத்திக்கம்மா.
ஏய் இந்தா.
அம்மா
டீ போடு.
ஏய்
கோயந்தா
வலிக்குதுமா.
டேய் என்னதுடா? குடி அடி.
அடிக்கிறமா.
எங்கடி வர எங்க வர எங்க வர எங்க வர எங்க வர எங்கடி வர குமிரி கலாச்சிருவேன். அடி சப்பு சூத்து.
முடியாதானா? எங்கிருந்து வரியா?
நீ வர வாட்டமா சூத்த வர தூக்கி தூக்கி காமிச்சுனுங்கிற. அவன் சூத்தா ஊன் சூத்தா கன்ஃபியூஷன் ஆயிடுதுமா.
ஆ ஏய் தனி எடு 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 எடு. அரண்மனை எப்படி இருக்கணும்?
அருமையா குடிக்குது தொடப்பத்தை.
தொடப்பத்தை பிடிக்க தெரிதா?
அம்மா
தொடப்பமா தொடப்பமா பிடிக்க தெரிதா? பிடிக்க தெரிதா?
அம்மா, எனக்கு பிடிக்க தெரியாது.
என்ன பண்றதுமா?
இது வரைக்கும் நான் தொலைக்கிறது கிடையாதம்மா.
பாருடா.
பெத்த தேவடியாலும் சரி சலன், பெத்த தேவடியாலும் சரியில்லை, வளர்த்த தேவடியாலும் சொல்லி கொடுக்கல. என்ன பண்றது?
டேய் பெத்த விட சரியில்லடா, வந்தவன் தெய்வம்டா தெய்வம்.
வந்தது நீ தானா? சரி
ஏய் தொடப்ப பிடிக்க தெரிதா உனக்கு?
என்னம்மா சொல்றீங்க?
தனின என்னடா சொன்னாங்க?
போங்க மாமா, என்ன சொல்றாங்க பாத்தியா? சேர்ல உக்காந்துக்குது முனிமா தான் சொல்லுது.
சேமியா தலையா?
ஆமா, இதே இவன் வயித்துல பிறந்த குழந்தை இந்த மாதிரி அடிப்பாளா?
என்னடா சொல்லிச்சு? ஆமா ஆமா.
நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா இங்க பிறக்காது. ஏன் என்றால் இது சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஏரியா.
எது
மொத்தமே ஆள அடிச்சு வாரி மூட்டுக்குது.
எது இப்ப பாருடா அம்மா டசன் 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 டசன். ஏய் வா வா
போடு
அம்மா அம்மா அம்மா
தொடப்பாரு பிடிக்க தெரியல உனக்கு. என்ன உனக்கு தனினே ஐது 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 ஐது.
அம்மா, நான் என்னம்மா செய்யணும் சொல்லுங்க அம்மா.
ஆ அம்மா நான் வரத்துக்குள்ள அரண்மனை கிளீனா வைக்கணும், புரியுதா? மொட்டை பையன் கட்ட பையன் அவனை பார்த்துருந்தா
அம்மா
மறுபடி பாப்பியா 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 சொல்லிட்டு சனி.
பார்க்க மாட்டேம்மா, பார்க்க மாட்டேன்.
இப்ப நம்மளுக்கு உள்ள எவ்வளவு நேரம் வேலை இருக்குது?
ஏய் அஞ்சு நிமிஷம் வேலைடா,
ஓ, இப்ப உனக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் வேலை. எனக்கு எங்க அம்மாக்கு உள்ள அஞ்சு நிமிஷம் வேலை இருக்குது. நாங்க போய் முடிச்சுட்டு வரதுக்காண்டி நீ எல்லா வேலையும் முடிச்சு வைக்கிறேன். மா போலாமா?
போடா வாடா.
பாத்து பரிமா போமா.
அம்மா, இந்த பாவிக்கு வந்த நிலைமை பாருங்கள் அம்மா. நான் எதற்காக மான பெண்ணாக பிறக்க வேண்டும்? என்ன பிறந்த பொழுது என்னுடைய தாயுடன் நான் இறந்திருக்க கூடாதா? நான் இப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று தாய் என்னை விட்டு சென்று விட்டாயா அம்மா? நான் தாய் இல்லாத பொண்ணுன்னு என்ன தலை மேல அடிக்கிறார்களே, எனக்கு கேட்பதற்கு கூட யாரும் இல்லையே அம்மா. உன்னுடைய மகள் படும் கஷ்டத்தை நீ எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாய் அம்மா? என்னையும் வந்து கூட்டிட்டு போய்விடு அம்மா, என்னையும் வந்து கூட்டிட்டு போய்விடு அம்மா. ஆராரிரோ, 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 ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஹரிராரிரோ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?